சிவபெருமான் என்ன பண்ணுவான் தெரியுமா நம்மள கேட்கறதே கிடையாது உனக்கு இந்த வியாதி வரணுமான்னு கேட்கிறாரா யாராவது சாமி வந்து அடுத்த மாசம் உனக்கு இந்த வியாதி வரப்போகுது வரலாமா அப்படின்னு கேக்குதா காய்ச்சல் வருவான்னு கேக்குதா சுகர் வருதுன்னு கேக்குதா ஆர்ட் அட்டாக் கேட்டா வருது நம்ம கிட்ட போடுது எஸ்எம்எஸ் அனுப்புது நான் அடுத்த மாசம் இந்த தேதிக்கு பன்னெண்டு மணிக்கு நீங்க தூங்கும் போது நான் நெஞ்சு வழியா வருவேன் அப்புறம் நீங்க நூத்தி எடுக்கிற முன்னாடி போன் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லுதா சொல்லாம கதவை திறந்து கொண்டு அனுமதி இல்லாமல் வருதா இல்லையா இத ஊட்டுகிறான் சும்மா தனு வருமா சும்மா பிணி வருமா சும்மா சுகம் வருமா சும்மா வருமா துக்கம் என்னடா காரணம் நீங்க நம்ம செய்த முன்னால் செய்த வினைக்கு ஈடா வருமா உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் இருந்து ஞானம் வருகிறதோ எங்கெங்கிருந்தெல்லாம் உங்களுக்கெல்லாம் உங்களுக்கு எல்லாம் நல்ல அறிவு வருகிறதோ அதுதான் குரு ஒரு காக்கா பார்த்து உங்களுக்கு ஞானம் வந்ததுன்னா காக்கா தான் குரு ஒரு கழுதையை பார்த்து உங்களுக்கு பொறுமை வரணும் எத்தனை சுமை ஏத்துனாலும் அது கத்துறது இல்ல தான் எஜமான கோச்சுக்கிறது இல்ல இத அழகா சொன்னால் குறிஞ்சான சம்பந்தம் கணக்கும் பொதிக்கும் அதை சுமக்கிற எருதுக்கும் தன் இச்சை கண்டதுண்டோ முதலாளி மாட்டை கேட்டு சுமையை ஏத்துறது இல்ல இருக்கிற வரைக்கும் ஏத்து தாங்குற வரைக்கும் தாங்கட்டும் மாடு இந்த மாடு படுக்கிறது இல்லை தெரியும் இந்த மாதிரி தான் ஒரு குரு இருக்கணும் ஒரு அடியார் இருக்கணும்னு சொல்கிறார் குருஞான சம்பந்தம்